ஜெய் சீதாராம். அடியன் பாதுகாதாசன். வடுவூர் வடபாதியில் கைலமிட்டு வகராஜ் சேர்ந்த காமாட்சி அம்மன் கோயிலில் செங்குளத்து பக்கத்தில் இருக்கிறோம். அப்போ இன்றைக்கி வந்து ஆயுத பூஜை எல்லாம் சிறப்பாக கொண்டாடியாச்சு. என்ன சிறப்பு, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை தான். ஆயுத பூஜை இன்றைக்கி ராமாயணத்தில் வந்து நம்ம என்ன ஆயுத பூஜை பார்க்க போகிறோம்? ராமாயணத்துலேயும் ஆயுத பூஜை இருக்குது. நம்ம ஆயுத பூஜைங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இறைவன் கொடுத்த கருவி. அந்த கருவியால் நமக்கு சில வேலைகள் ஈஸியாக செய்து கொடுக்க அது நமக்கு உதவி பண்ணுது. அந்த உதவி செய்கிறதுக்கு நம்மளை பாதுகாக்கிறதுக்கு அந்த கருவி தான், நம்மளுக்கு உதவி செய்கிறதும் அந்த கருவி தான், நம்மளை கொடியதுக்கிட்டேருந்து பாதுகாக்கிறது அந்த கருவி தான், நமக்கு உதவி செய்யக்கூடியதும் அந்த கருவி தான். அந்த கருவிக்கு பூஜை. எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம வாகனம், நம்ம வீட்டில் வச்சுக்கிற கத்தி, அருவா எல்லாம் நல்லதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு, கெட்டதுக்காக இல்லை, நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ணுறதுக்கு. காய்கறி நறுக்கிறதுக்கு, குளம் வெட்டுறதுக்கு, மம்பட்டி, கடப்பாரை, களைக்கட்டு, கற்கருவா, அது மாதிரி ஒவ்வொன்றும் சுளுக்கி, இது மாதிரிலாம் அந்த ஆயுதம்லாம் நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான அந்த கருவிகள். அது நமக்காக ரொம்ப வருஷம் பூரா நம்ம கூட இருந்து நமக்கு உதவி பண்ணுது. அதுக்கு ஒரு நாள் பூஜை. ராமாயணத்தில் எப்படி பார்த்துக்கிறோம்னா, ராமாயணத்தில் பரதன், சத்ருகனன், லட்சுமணன் அவங்கெல்லாம் பகவானுடைய ஆயுதங்கள். அது வந்து மண்ணில் வந்து இங்கே புவிலோகத்தில் வந்து பிறக்குது. இன்றைக்கெல்லாம் அவங்கள சேவிக்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். அவங்கள போய் சேவித்தாலே ஆயுதத்தை எல்லாத்தையும் சேவிச்சதுக்கு சமம். ஆயுதங்கிறது நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம், நம்ம வேலையை ஈஸியாக்கக்கூடியது, நம்மளை பாதுகாக்கக்கூடியது, இதெல்லாம் நமக்கு கேடயம். அப்போ பரதன், சத்துருகனன், லட்சுமணன் இவங்கெல்லாம் வந்து கேடயம், கத்தி, பகவான் இருக்க சங்கு சக்கரம், இவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து ராமருடைய தம்பிகளாக பிறந்திருக்கிறாங்க. அப்போ அவங்களே ஒரு ஆயுதம். இப்போ இந்த பூஜை வந்து நம்ம ராம பக்தர்களுக்கு வணங்க வேண்டிய இது வந்து என்னன்னா அவங்க தான். ராமர் கோயிலில் போய் இன்றைக்கி பகவானுக்கு பூஜை பண்ணல சொன்னால் சிறப்பு. வீட்டில் ராம பண்ண முடியலையா ஒரு துளசியை வச்சு ராம குடும்பத்தை நினச்சிக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. நமக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு நம்ம செய்த கர்மத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அது ஒன்றெல்லாம் ஒன்றும் தவிர்க்க முடியாது. ஆனால் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு பகவானுடைய இந்த கருவிகளை எல்லாம் வேண்டும் போது நமக்கு அதெல்லாம் வந்து அங்கங்கே பாதுகாப்பாக நிற்கும். ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது, எனக்கு நிறைய யாராச்சும் தொல்லை கொடுக்குறாங்க, நான் ஒதுங்கி எங்கே போனாலும் எனக்கு வந்து தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னா அது இதாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். நம்ம தர்மத்தோடு நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை சொல்லி அவங்க வந்து நமக்கு நம்ம சைடு தர்மம் இருந்து அவங்க வந்து நமக்கு தொந்தரவு கொடுத்தாங்கன்னா வேறு ஒன்றும் பண்ண தேவையில்ல, ஸ்ரீரங்கத்துக்கு போயிட வேண்டியதுதான். ஸ்ரீரங்கத்துக்கு போனோடனே லெஃப்ட் சைடில் சக்கரத்தாழ்வார் இருப்பார். அவர்கிட்ட போய் இப்போ சக்கரத்தாழ்வார்னால் வேறு யார்? ராமனுடைய தம்பிகள் தான் சக்கரம். சக்கரத்தார பகவான் கையில் இருக்கிற சக்கரம் இருக்குது. அந்த சக்கரத்திட்ட போய் பகவான்கிட்ட போய் நீங்கள் சொல்லவே தேவையில்லை. நீங்கள் அங்கே போய் ஒரு வாட்டி அடிப்பிரதட்சணம் பண்ணிவிட்டு அங்கே நெய்வேலுக்கு போட்டு பெருமாளை போய் ஒரு அடிப்பிரதட்சணம், ஸ்ரீரங்கத்தை பெருமாளை போய் ஒரு அடிப்பிரதட்சணம் வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு உள்ள எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். ஏன்னா பெருமாள் சூழ்ந்து, நீங்கள் அங்கே போய் சுற்றும் போது அவர் உங்களை சுற்றுவார். உதாரணத்துக்கு எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு ஒருத்தர் தவறு செஞ்சுருக்கிறாரு, அந்த தவறுக்கான தண்டனை தான் ஒரு விஷயம். நம்ம ஏதாச்சும் நான் ஒரு தவறு செஞ்சுருக்கேன்னா அந்த தவறுக்கு இப்போ ஒருத்தர் வந்து நான் மன வேதனை படியோ நான் மனசு கஷ்டப்படக்கூடிய யாரோ ஒன்று ஒருத்தங்க எனக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது வந்து அவங்க மேலே தவறு கிடையாது. நம்ம நினச்சிட்டு இருப்போம், எனக்கு அவன் கெடுதல் பண்ணிட்டான், அவன் என்னை பற்றி பேசுகிறான், என்னை பற்றி திட்டுறான், என்னை வந்து இன்சல்ட் பண்ணுறான் அப்படின்னு, என்னை வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணுறான், அந்த மாதிரிலாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அது அவங்க நம்ம நினச்சிக்கிட்டு இருக்குது அவங்கள எதிரியாக நினச்சி நம்ம இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிம்போம். ஆனால் இறைவன் நம்ம செய்த பாவத்துக்கு அவர் அந்த இடத்துல உட்கார வச்சு அந்த வேலையை செய்ய சொல்லி அந்த இயற்கை தூண்டி விடும். அப்போ நம்ம ஏதோ ஒன்று செஞ்ச வாசி தான் அவங்கள அங்கே தூண்டி விட்டு நம்ம மன வேதனைப்பட வைக்கிது. அப்போ நம்ம ஏதோ ஒன்று செஞ்சுருக்கோம்ல. பட் பகவான்கிட்ட போய் ஸ்ரீரங்கத்தில் போய், பகவானே நான் ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டேன், அந்த தவறுக்கான தண்டனையை யாரோ என்னென்ன சுற்றியெல்லாம் உட்கார வச்சு மன வேதனைப்படுற மாதிரி நடக்கிறாங்க, அவங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்க இன்னும் கொஞ்சம் மேல் நோக்கி அவங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி ஏதாச்சும் பண்ணி விடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி தான் வேண்டிட்டு வரணும். அங்கே போய் பெருமாள்கிட்ட போயிட்டு எனக்கு அவன் கெடுதல் பண்ணுறான், அவன் அழிஞ்சு போகணும், அவன் அப்படி போகணும் இப்படி போகணும்லாம் வேண்டக்கூடாது. அங்கே போய் பெருமாள்கிட்ட என்ன பண்ணணும்னா, பெருமாளே எனக்கு அவங்க கெடுதல் பண்ணுறாங்க, எனக்கு எனக்கு என் வேலைக்கு, அதாவது என்னுடைய கைங்கரியத்துக்கு அவங்க இடைஞ்சலாக இருக்கிறாங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து பெருமாளை நோக்கி ஒரு பயணத்தில் போயிட்டுருப்போம், என்னுடைய கைங்கரியத்துக்கு அவங்கெல்லாம் இடைஞ்சலாக இருக்கிறாங்க, என்னை கைங்கரியம் செய்ய விடாமல் மனவேதனைப்பட வைக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுங்க. அவங்க இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டாங்கன்னா அவங்க எனக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி பொசிஷனில் போகும்போது அவங்க வேற ஒருத்தருடைய போட்டியில் போயிடுவாங்க.
ஏன் என்னுடைய பொசிஷன் வந்து கிளியர் ஆயிரும். அதனால் அவங்களுக்கு இன்னும் ஏதாச்சும் நல்லது செஞ்சு விடுங்க அப்படின்னு பெருமாள்கிட்ட போகணும். இதுதான் கூரத்தாழ்வாரியோடைய மிகப்பெரிய பெருமாள்கிட்ட கூரத்தாழ்வார் கேட்பார் ராமானுஜர், அவன் ஏன் என் கண்ணை பிடுங்க போகிறான்? அவனுக்கு நீ நல்ல புத்தி கொடுத்துருந்தா அவன் ஏன் என் கண்ணை பிடுங்க போகிறான்? அப்பா அவனுக்கு இப்போ நல்ல புத்தி கொடுக்க வேண்டியது உன் பொறுப்பு தானே, கொடுக்காம விட்டது உன் தப்பு தானே. அதனால் இதில் எந்த தவறுமே இல்லை, அவனுக்கு நல்ல புத்தியை கொடு அப்படின்னு கூரத்தாழ்வான். கூரத்தாழ்வானை வந்து நம்ம குருவாக ஏற்றுக்கணும். அவர் தான் இருந்து நம்ம மனசில் உள்ள அந்த தீய எண்ணங்களை எல்லாம் பிடுங்கி எரியணும். நமக்கு பொச்சரிப்புகள், போராமைகள், தீய எண்ணங்கள் அப்படியே சாக்கடை சாக்கடையாக உள்ள மண்டி கிடக்கு. அவ்வளோ சீக்கிரம் இதுலேருந்தெல்லாம் வெளியாகி நம்ம சுத்தமான ஆத்மாவெல்லாம் மாறுறது சாமானியம் இல்லை. ஆனால் முயற்சி முயற்சி பண்ணி பெருமாளை வலம் வர வலம் வர, பெருமாளே என்னை சுற்றி உள்ளவங்க எனக்கு யாராச்சும் தொந்தரவு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஏதாச்சும் நல்லது செஞ்சு அவங்கள இன்னும் டெவலப் பண்ணிவிடும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒவ்வொரு அடியாக எடுத்து கைங்கரியம் பண்ணி உன் பாதத்தில் வந்து அடைஞ்சிடறேன். அவங்களுக்கு இன்னும் நிறைய நிறைய வாய்ப்பெல்லாம் கொடுத்து அவங்கள நல்லா ஆக்கிவிடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். இந்த மாதிரி ஸ்ரீரங்கத்தில் போய் பெருமாள்கிட்ட சொல்லணும், பெருமாளே அப்படின்னு. ஆக யாருக்குமே கெடுதல் நடக்காமல் நமக்கு ஒரு நல்லது நடக்கும். அந்த மாதிரி ரூட்டாக தேர்ந்தெடுக்கணும். யார் மனசும் புண்படாமல், யார் எண்ணங்களுக்கும் இடைஞ்சலாக இருக்காமல், அது மாதிரி எனக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாரையும் கிளியர் பண்ணி விட்டு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி பெருமாள்கிட்ட வேண்டிக்கணும். வேறு என்ன பண்ண முடியும்? நம்ம கைங்கரியத்தில் பெருமாளை நோக்கி போகும்போது நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் எதிர்த்து தான் நிற்கணும். பெருமாளுக்கே அவ்வளோ சோதனை, நம்மளாம் அவ்வளோ சீக்கிரம் அறிஞ்சிட முடியுமா? அதனால் பெருமாள் கையில் இருக்கிற சங்கு சக்கரம் கதை கோடாரி எல்லாம் வந்து மனுஷனாக இங்கே பிறந்து வாழ்ந்துருக்கு. அவங்கள நினச்சிக்கிட்டோம்னா நமக்கு எந்த துன்பமும் வராமல் நம்மளை பாதுகாப்பு வளையமாக நின்று நம்மளை பாதுகாத்து நம்ம எங்கே போய் சேரணுமோ அவங்க பாதுகாப்பாக வந்துட்டு சேர்த்து விட்ருவாங்க. அதுதான் நமக்கு ஆயுத பூஜை. ஜெய் சீதாராம். மெயினாக ஸ்ரீரங்கத்துக்கு அடிக்கடி போங்க, போய் பெருமாளை சுற்றிக்கிட்டே இருங்க. நமக்கு இப்போ என் கூட நான் போவேன், அங்கேருந்து இப்போ 50 நாள் கிடக்கும் நான் போகிற வழியில். ஆனால் ஒரு நாள் மட்டும் என்னை சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ என்னை சுற்றிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், நான் என்ன பண்ணேன், என்னடா இது தொல்லை தாங்க முடியலை, சரி ஒரு பிஸ்கட்டு பாக்கெட் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு போட்டு வருவேன். இப்போ இந்த எண்ணம் ஏன் எனக்கு எப்படி வருது, என் கூட வர்றதுனால தான் அந்த எண்ணம் வருது. இல்லாட்டி அந்த 10-11 நாள் அப்படி நான் ரோட்டில் கடந்து போகும்போது அது பாட்டு அங்கங்கே படுத்து கிடக்கு. நான் அது தான் தேடி போய் பிஸ்கட் வாங்கி போகணுங்கிற எண்ணம் வராது எனக்கு. ஆனால் என் கூடவே வந்தால் அதுக்கு வாங்கி போகணுங்கிற எண்ணம் வருது. சாதாரண மனுஷ பிறவியான எனக்கே அந்த எண்ணம் வரும்போது, நீங்கள் பெருமாளை போய் சுற்றி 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 பெருமாளோடையே சுற்றி சுற்றி, பெருமாளுன்னு இல்லை, அது எந்த மதமானாலும் இருக்கலாம், இயேசுநாதர் கும்பிட்றவங்களா இருக்கலாம், கிறிஸ்டின் என்ன நபிகள் நாயகத்தை கும்பிட்றவங்களா இருக்கலாம், காளியம்மனை கும்பிட்றவங்களா இருக்கலாம், எந்த ஒரு இயற்கையால் தோன்றின ஒரு நல்ல மனிதர்களை பின்பற்றி நடக்கிற ஒரு மதமாக இருக்கலாம். அவங்கள போய் நீங்கள் பின்பற்றி சுற்றும்போது அவங்க அதுக்கான பலனை அவங்க செஞ்சிருவாங்க. அதில் எந்த இதுவும் மாற்றம் இல்லை. மனிதனுக்கு நமக்கே இவ்வளோ இறக்க குணம் இருக்கும்போது பிரபஞ்சத்தோடு கலந்து அவங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும்.
அவங்க நிச்சயமாக ஐயோ நம்ம பின்னாடி வருது இந்த புள்ள ஏதோ பாவம் செஞ்சுட்டு என்ன பண்ணுறது, சரி ஏதோ ஒரு விதத்தில் அவனை பெருசாக அடிக்க வேண்டிய இதை நம்ம தடுத்து அந்த பிள்ளைய வாழ வைப்போம்னு நிச்சயமாக வாழ வைப்பாங்க. அதில் எல்லாரும் மாற்றம் இல்லை. அதனால் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி எங்கெங்கே யார் யார் சார்ந்திருக்காங்களோ அவங்கள போய் ரொட்டேட் பண்ணி என்ன சொல்கிறதுன்னா சூழ்ந்துக்குங்கள். ஒரு வீட்டையே சுற்றிக்கிட்டு ஒரு நாகையோ ஒரு பூனையோ ஒரு ஏதோ ஒரு மயிலோ இல்லை குருவியோ ஒரு அணிலோ ஒரு வீட்டையே சுற்றி அந்த வீட்டுக்குள்ளேயே வாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டுனா அப்போ அந்த வீட்டில் உள்ளவங்க அதை நிச்சயமாக பாதுகாத்துக்குவாங்க. பாதுகாத்து அதுக்கு உணவு கொடுப்பாங்க. அதுக்கு பாதுகாக்கிறதுக்கு இப்போ எங்கள் பாதுகாத்து அதை பத்திரமா பாதுகாத்து வச்சுக்குவாங்க. இது நம்ம வீட்டிலேயே சுற்றிட்டு இருக்குது, இது நம்ம பொருள் அப்படின்னு. அது மாதிரி பெருமாளை போய் சுற்றுங்க, பெருமாள் நம்மளை பாதுகாத்து வச்சுக்குவார், எந்த ஆபத்தும் வராமல் பார்த்துக்குவார். அது உயிரோடு இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, உயிர் அற்றவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை பிறக்க போகிறவங்களாலும் சரி, செடி கொடி எல்லாமே பெருமாளை சுற்றி இருந்துச்சுன்னா அதற்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஜெய் சீதாராம்.